சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு அடிபட நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வர பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில ஆறு மணி டு ஏழு மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு பேப்பர்ல முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்க வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது, இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து பன்னெண்டு ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு பதினோராவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு மூன்றாவது வீடு மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவானுடைய பெயர்ச்சி பத்தாவது வீடு. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். சனி பகவான் பெயர்ச்சியான வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்க டாக்டருக்கு படிக்கிற பிள்ளைங்கள்லாம் டாக்டருக்கு படிச்சிடலாம், நர்ஸுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் நர்ஸுக்கு படிச்சிடலாம், வாதம் விவாதம் பண்ணக்கூடிய லா படிக்கக்கூடியவங்க டுவெல்த்து முடிச்சுட்டு லா படிக்கலாம். இப்படி அதிகார தோரணையான தன்னுடைய பேச்சு, தன்னுடைய செயலாக்கங்கள் தெளிவா இருக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவா இந்த மிதுன ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. மிருகசீ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்ப செவ்வாய், ராகு, குரு மூணு நட்சத்திரங்களும் இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பத்தாவது வீட்டுல சனி பகவானுடைய பெயர்ச்சினால அரசியலில் கொஞ்சம் பிரவேசம் பண்ணலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம். இப்படி தெளிவான அன்பு அமைப்பு இருக்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த ஜாதகம் நல்ல நிலைமைக்கு, உச்ச நிலைமைக்கு இந்த மிதுன ராசிக்காரங்கள் வரணும்னா விஷ்ணு பெருமானை நினைக்கணும், குரு பகவானை நினைக்கணும், இவங்களை நினைச்சு சனீஸ்வரன் பகவானையும் நினைக்கணும். நல்ல வேலை, வேலையில முயற்சி, வேலையில பதவி, இப்படி கிடைக்கக்கூடிய தன்மை சனி பெயர்ச்சியில உங்களுக்கும் உண்டு. பல அரசியல் சட்ட மேதைகளை உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சனி பகவானுடைய அமைப்பு பத்தாவது வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சி ஆனனால உண்டு. சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான அற்புதமான டாக்டருங்களுக்கு ஃபெமிலியர் ஆகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. இந்த தன்மை எல்லாமே சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடிய நேரமும் இருக்கு. ஆனா கணவன் மனைவி ஒட்டுணர்ந்து போகணும், விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும், தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண ரெண்டு பேரும் கலந்துரையாடணும். கலந்துரையாடி இருந்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு ஒரு நல்ல நிலைமையும் இருக்கு. இல்லைன்னா பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்கள் நிறையவே இருக்கு. பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு, அதாவது ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த நாகதோஷம் சொல்லக்கூடிய தோஷம் வந்துட்டு உங்கள் லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடும். உச்ச நிலைக்கு போனாலும் என சேராது, காதலிச்சா கூட மாட்டிக்குவீங்க. ஆனால் ஒரு கட்ட கால வயசு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே குருவுடைய பலன் உங்களுக்கு இருக்கும். ஆனால் குரு பகவான் வீட்டில் தான் இன்னைக்கு சனி பகவான் பயிற்சி வர்றாரு. பெரிய ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு பார்ப்பீங்க, கோயில் கட்டணும்னு ஆசைப்படுவீங்க, எங்கேயாவது ஒரு கோயில் கட்டணும், கோயிலுக்கு தானம் தர்மம் பண்ணணும்னு ஆசைகள் வரும். இல்லாதவனுக்கு கொடுக்கணும், இல்லாதவனை படிக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசைகள் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இருக்கு. ஏன்னா ஆண் ராசி இருந்தாலும் புதன் பகவான் சொல்லக்கூடிய அந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஒரு அலி கிரகம். ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு கலவைன்னு சொல்லலாம். ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா உங்களுடைய உடல் மாற்றம் ஏற்படும். இந்த உடல் மாற்றம்னால அரவாணிகளுடைய அமைப்பு வரக்கூடிய தன்மை கூட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. கட்டுக்கோப்பா இருந்து நல்ல குலதெய்வத்தை மனசார வேண்டி நாலு பேருக்கு உபயோகப்படும் சொல்லக்கூடிய ஆசைகளோட வாழ்ந்து வந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள் மாதிரி யோகக்காரங்க யாரும் கிடையாது. ஏன்னா இந்த மூணு நட்சத்திரமுமே உங்களை உச்சத்துல கொண்டு போகக்கூடிய நட்சத்திரத்துடைய தன்மை தான் மூணுமே. அப்ப தலை வணங்கக்கூடியது சனீஸ்வரன் பகவான. இந்த பெயர்ச்சி எங்களை நல்லபடியாக்கி கொடு, எங்க வீட்டுல துன்பங்கள் எதுவும் வரக்கூடாது, கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்கணும், நோய் மட்டும் வரக்கூடாது, நோய் கடன் மட்டும் வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு போலீஸு கேஸுன்னு கேட்டால் அதுல அலையக்கூடாது, இப்படின்னு சனி பகவானை மனசார வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எதுலையும் மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க.
அந்த மாட்டிக்காம இருக்கிறதுக்கு தலைவணங்கி வழிபட்டுக்கிட்டு வரக்கூடிய அற்புதமான தெய்வம். கிரகத்துக்குள்ளேயே ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்றவர் அண்ணன் சனீஸ்வர பகவான். அவரை வழிபடுங்க. இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். அற்புதமான நேரம் வருது. ஏன்னா குரு ராகு செவ்வாய் இருக்கிற இருக்கிறனால படிப்புலையும் பண்புள்ள ஒரு அமைப்பும் உண்டு. வேலை இல்லாதவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு பிரவேசம் பண்ணு சொல்லக்கூடிய ஆசை பாசங்கள் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு தன்மை கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பும் வரக்கூடிய நேரம் உண்டு. கலைத்துறையோ காவல்துறையோ இப்படி உயர் அதிகாரிகளை வரக்கூடிய நேரங்காலங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா ஆண் ராசி இருந்தாலும் அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. ஆண்டவனை பரிபூர்ணமா வழிபடுங்க, அண்ணனை பரிபூர்ணமா வழிபடுங்க. யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மை உடைய ராசி இந்த மிதுன ராசி தான். டைம் கிடைச்சா உங்க குலதெய்வத்தை போய் பாருங்க, உங்க முன்னோரை வழிபடுங்க. அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவரை வழிபடுங்க. இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு யோகம் தரக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வர பகவான் நல்ல நிலைமைக்கு கொடுப்பாரு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல போனா அண்ணன் தம்பி ஆவாது, தாத்தா ஆகாது, பட் சொல்லி கொடுத்த குரு ஆகாது, உங்க குழந்தைங்க ஆகாது. இந்த மூணு பேரையுமே தெளிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு குறைவு தான். முன்னோருடைய சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வம்பு தும்பு வழக்குகள் எதுவும் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. முன்னோர் சொத்து கிடைக்கும், அதுல எதுவும் வில்லங்கம் வராம கோர்ட்டு கேஸு வராம அதை ஷா அப்படியே பாலிஷா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு முன்னோர் சொத்து உண்டு. அது தாய் தகப்பன் சொத்தோ இல்லை தகப்பனுடைய அப்பா வழி சொத்தோ, இந்த சொத்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையா இருக்கு. நீங்க லோன் அப்ளை பண்ணா லோன் கிடைக்கும். காரும் வாங்கலாம், பர்சனல் லோனும் வாங்கலாம், ஹவுசிங் லோனும் வாங்கலாம். தான் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான பண வரவு, தன வரவு ஏதாவது ஒரு பேங்க்ல அப்ளை பண்ணியிருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறையாவே இருக்கு. ஆனால் புத்திசாலித்தனமாக அந்த காசை பயன்படுத்தணும். தப்பானதுக்கு பயன்படுத்தக்கூடாது. கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடாது. காசு வாங்கினா மண்ணில் போடுங்க, இல்லை நகையில போடுங்க. இப்படி பொதுவாக வாங்கக்கூடிய தன்மைகளை காசை வாங்கினீங்கன்னா அந்த காசை திருப்பி கொடுக்கறதுக்கு சக்திகள் உங்களுக்கு சனீஸ்வரன் பகவான் கொடுப்பாரு. ஆனால் தேவையில்லாமல் போட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. கணவன் மனைவி அனுசரித்து அன்போட பண்போட விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் உல்டாவா போகாது, நல்ல நிலைமைக்கு வரும். உங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருங்க. பல தீர்த்த யாத்திரைகள் போங்க, பல கோயிலுக்கு போங்க, ஆன்மீக வழிபாடை சொல்லி கொடுங்க. ஆன்மீக தன்மையை பேச வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை உச்ச நிலையில் இருக்கும். சனி பகவானுடைய பார்வை பத்தாவது வீட்டில் இருக்கிறனால ஒரு யோகமும் இருக்குது. ஆனால் பத்தாவது வீடுன்னு கேட்குறது ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானத்தில் வந்து கெட்டு போச்சுன்னா உங்கள் பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க ஒரு பதினேழு வயசுலேருந்து பத்தொம்போது வயசுக்குள்ளே படிக்கிற பிள்ளைங்க காதல்னு சொல்லக்கூடிய மோகத்தில் லைஃப்பை இழந்துடுவீங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நோய் நம்பலாம் டிசீஸ் வந்துடும், உடம்புல ஏதாவது ஒரு அங்க வீகிரணம் வந்துடும், மைண்டு டிப்ரெஷன் ஆகிடும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால விபத்து, வேற எதுவும் இன்ஸ்டன்ட்டு, எதுவும் அவமானம் அவப்பேறு வரக்கூடாதுன்னு சனி பகவானை பரிபூர்ணமாக வழிபடுங்க. வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உச்ச நிலையில் வரக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. குறையில்லாமல் இருக்கணும். இன்பத்தையே செய்யக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். துன்பம் இல்லாமல் நீங்கள் வாழணும். சிவாய நம.